ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
154வது பாட்டு. ஒருபதும் இருபதும் அறுபதும் உடனரே உணர்வுற இருபதம் உளநாடி.
ஒருபதும் இருபதும் அறுபதும் உடனரே உணர்வுற இருபதும் உளநாடி.
உருகிட முழுமதி தழலன ஒளி திகழ் வெளியொடு ஒளி பெற விரவாதே.
உருகிட முழுமதி தகலன ஒளி திகழ் ஒளியொடு ஒளி பெற விரவாதே.
தெருவினில் மரமென எவரோடும் ஊரை செய்து திருத்தொழில் அவமது புரிவாயே.
தெருவினில் மரமென எவரோடும் உரை செய்து திருத்தொழில் அவமது புரியாதே.
திருமகள் மருவிய திரள் புய ஆறுமுக தரிசனை பேரருள் புரிவ.
திருமகள் மருவிய திரள்புய ஆறுமுக தரிசனை பேரருள் புரிவாயே. பறிமுடனழகிய பழமுடு கடலைகள் அயரொடு சிலவகை பணியாரம் அருகிட பெருவாயுடையவர் பழமொழி எழுவிய கணபதி இளையோனே. பெருமலை உருவிட அடியவர் உருவிட வினிகட அருள்கரு குமரேசா. பிடியொடு களிர்கள் நடையிட தலை சீரள் பிணையவர் திருமலை பெருமாளே. தெருவினில் மரமென எவரோடும் உரை செய்து திரிதொழில் அவமது புரியாதே. திருமகள் மருவிய திரள்புய ஆறுமுக தரிசனை பெற அருள் புரிவாயே.
திருமலை மருவிய பெருமாளே.
பாடல் எண் 20. ஒருபதும் இருபதும் என துவங்கும் ஸ்ரீசைலம் திருப்புகழ். ஸ்ரீசைலம் என்று அழைக்கப்பெறும் திருமலை ஆந்திர மாநிலத்தில் கர்னூல் மாவட்டத்தில் நந்தியாலிலிருந்து 96 கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. தேவார மூவர் பரவிய இப்பதி திருப்பருப்பதம், ரிஷபகிரி, மல்லிகார்ஜுனம் என்ற பெயர்களை உடையது. புகழ்பெற்ற 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. இறைவன் மல்லிகார்ஜுனர் பருப்பதநாதர், அம்பிகை பிரமராம்பாள். பாதாள கங்கை என்னும் கிருஷ்ணா நதி புண்ணிய தீர்த்தம், அர்ச்சனம் என்னும் மருதமரம் ஸ்தல விருட்சம். இத்தலத்தில் சிவராத்திரி தரிசனம் விசேஷம். தென்காசி செங்கோட்டை அருகில் பைம்புலி எனும் தலத்திலும் திருமலை உள்ளது. சுப்பிரமணிய சுவாமி கோயில் அமைந்திருக்கிறது. ஒருபதும் இருபதும் அறுபதும் உடன் ஆறு. ஒரு பத்தும் இருபதும் அறுபதும் அவையுடன் ஆறும் ஆக 96 தத்துவங்களின் தன்மையை உணர்வுற உணர்ந்து இருபதம் உள நாடி இரண்டு திருவடிகளையும் உள்ளத்திலே விரும்பி நாடி உருகிட மனம் உருகிட முழுமதி தழலென ஒளி திகழ் வெளியொடு ஒளி பெற வெரவாதே. முழுமதியின் தீப்போன்ற ஒளி வீசும் பரவெளியின் ஒளிபெற கலவாது சேருதற்கு முயற்சி செய்யாமல் தெருவினில் மரமென எவரோடும் உரை செய்து திரி தொழில் அவமது புரியாதே. தெருவிலே மரம் போல நின்று யாரோடும் பேசி பேசி திரிகின்ற தொழிலை நான் வீணாக மேற்கொண்டுள்ளேன். அங்ஙனம் மேற்கொள்ளாமல் திருமகள் மருவிய திரள்புய ஆறுமுக, இலக்குமியின் மகளாம் வள்ளி அணைகின்ற திரண்ட புயங்களை உடைய ஆறுமுகனே, அல்லது திரண்ட புயங்களை உடையவனே ஆறுமுகனே, தரிசனை பெற அருள் புரிவாயே, உனது தரிசனையை பெற அருள் புரிவாயே, அல்லது ஆறுமுகங்களின் தரிசனையை காட்சியை பெற அருள்வாயே. பரிவுடன் அழகிய பழமொடு கடலைகள் பயரொடு சிலவகை பணியாரம் பருகிடு பெருவயிறுடையவர். அன்புடனே நல்ல பழங்களுடன் கடலை வகைகள், பயருடனே சில வகைப்பட்ட பணியாரங்கள் பலகாரங்கள் இவைகளை உண்ணும் பெரு வயிற்றினை உடையவர். பழமொழி எழுதிய கணபதி இளையோனே.
பழமொழியாம் தமிழில் பாரதத்தை மேருமலையிலே எழுதிய கணபதிக்கு தம்பியே, பெருமலை உருவிட அடியவர் உருகிட பிணிகெட அருள் தரு குமரேசா. பெரிய கிரௌஞ்சகிரி ஊடுருவ அங்ஙனம் வேல் ஊடுருவினதால் அழிபட அடியார்கள் நெஞ்சம் நெக்கு உருக அவர்களுடைய பிணி நோய்கள் தொலைய அருள்பாலிக்கும் குமரேசனே, பிடியொடு களிறுகள் நடையிட கலை திரள் பிணையமர் திருமலை பெருமாளே. பெண் யானைகளுடன் ஆண் யானைகள் உலவ கலைமான்களின் கூட்டம் பெண்மான்களுடன் இருக்கின்ற திருமலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, உனது ஆறு முகங்களின் தரிசனியைப் பெற அருள் புரிவாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவ.